Welcome to Manamum nalamum. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நான் சொல்லி கொடுக்குற மெத்தடில் வறுத்திங்கன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராது. வாழைக்காய் சா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா கேஸ்ட்ரிக் வந்துடும், கேஸ் ஃபார்ம் ஆகும் அப்படின்ட்டு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செய்யும்போது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் கண்டிப்பாக வராது.
வாழைக்காய் வறுக்கிறதுக்கு நம்ம ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். நான் ரெண்டு வாழைக்காய் வறுக்கிறதுக்கு நான் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு உப்பு,
சால்ட் எடுத்துக்கோங்க.
ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள். இப்போ இதில் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். பெருங்காயத்தூள்லாம் நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்துக்கணும். இந்த வாழைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. மெலிசாக கூட கட் பண்ணி வச்சுக்கலாம், அது கூட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மொத்தமாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். எண்ணெய் விட்டுக்குங்க. வாழைக்காய் வந்து வறுக்கிறதுக்கு ரொம்ப எண்ணெய் செலவாகுது. ஏமா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கோம், எண்ணெய் கம்மியாக தான் ஆகும். இதில் வந்து வாழைக்காயை வந்து மிளகாப்பொடியில் கலந்து வைக்கக்கூடாது. மிளகாப்பொடியில் கலந்து வச்சிங்கன்னா வாழைக்காய் டேஸ்ட் இல்லாமல் போயிடும். தண்ணி ஏறிடுச்சுன்னா வாழைக்காய் நல்லா இருக்காது. அதனால் போடும்போது தான், அடுப்பில் போடும்போது தான் இப்படி கலந்து இப்படி போட்டு அப்படியே போடணும், கலந்து வச்சிடக்கூடாது. அப்படியே தடவி தடவி அப்படியே போட்டுடணும். கலந்து வச்சிடாதீங்க. கலந்து வச்சிட்டிங்கன்னா வாழைக்காய் ரஃப் ஆகிடும், சாஃப்டாக வராது.
இதை பாருங்கள், நல்லா முருவலாக வந்துடுச்சு. நான் திருப்பி போட்டுட்டேன். பாருங்கள், நல்லா வறுந்து வந்திருக்கு. எண்ணெய் ஊற்றின எண்ணெய் அப்படியே நிற்கிது பாருங்கள், எண்ணெய் உரியவே இல்லை. நீங்கள் கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிங்கன்னா போதும், எண்ணெய் வந்து இழுக்காது, அப்படியே இருக்கும். ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை வந்து இந்த மாதிரி ஓரத்தில் நகர்த்தி வச்சுக்கோங்க. ஓரத்தில் நகர்த்தி வச்சுட்டிங்கன்னா எண்ணெய்லாம் வடிஞ்சோடனே எடுத்துக்கலாம். நம்ம ஒரு நிமிஷம் வச்சிங்கன்னா எண்ணெய்லாம் தன்னால் வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இதை மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம் நம்ம.
பாருங்கள், ரொம்ப சுவையான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாயு வந்து இருக்காது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராது. ஏன்னா நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கோம். பயம் இல்லாமல் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.